இல்லன்னா சாதிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுக்க சொல்லி கேக்குறையா? பாமகவுடைய கூட்டணி கட்சி பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காது. ஆனா நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும். செப்டம்பர் பதினேழு பாமக எழுச்சி நாள் கொண்டாடுது. அந்த செப்டம்பர் பதினேழுக்குள்ள எங்க தங்கச்சி உங்கள் வீட்டு மகள் அபிநயா விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒண்ணு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு தரப்படும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டது போல சாதிவாரி
சேர்ந்து போராட்டம் பண்றோம்.
சீமான் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரே குரலில் ஒலிக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் உறுதியாக செய்வோம் என்று. பாஜக செய்யுமா? திமுக செய்யுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு பாஜக செய்யுமா? திமுக செய்யுமா? சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொன்னால் ஸ்டாலின் நெஞ்சில கையை வச்சுட்டு ஐயோ அம்மா என்று கதறுவாரு. அந்த திமுக வாக்களிக்க போறீங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு செய்ய மாட்டேன் என்று உறுதியாக சொல்கின்ற பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க எடுக்க சொல்லி போராடுகின்ற அன்புமணி ராமதாசின் தம்பி தங்கைகள் வாக்களிக்க போறீங்களா? யாருக்கு வேணும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று உறுதியாக நிற்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை அபிநயா ஒளி வாங்கி சின்னத்துல மைக்கு சின்னத்துல வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு. அப்படி இல்லையா எல்லாத்தையும் புரி, எல்லாரும் பறையர், பள்ளர், வன்னியர், கோனாறு, நாடாறு, செட்டியாறு எல்லாரும் எத்தனை எண்ணிக்கையில் இருக்கீங்களோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா எந்த குரல்ல ஒலிக்கிறாங்களோ, ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த குரல்ல ஒலிக்கிறாங்களோ அதே குரல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் ஒலிக்கிறார். அதே குரலை சட்டமன்றத்தில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக உங்கள் வீட்டு மகள் அபிநயா ஒலிக்க வேண்டும் என்றால் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் ஒளிவாங்கி மைக்கு மைக்கு மைக்கு. எந்த தொழிலும் வெல்லல, எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்ல, அப்புறம் என்ன நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம்? எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம, வாக்குக்கு காசு கொடுக்காம, சாதி பார்க்காம, மதம் பார்க்காம எட்டு ஆண்டுகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கும் வெற்றி பெற்ற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. தோல்வி எங்களுக்கு வரலாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய எதிர்காலம் என்பது வெற்றி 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 தான். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, என் அம்மாமார்களே, அக்காமார்களே, உங்கள் வீட்டு பெண் உங்களுக்கு நீங்களே வாக்களித்து தேர்ந்தெடுத்து விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏவாக மாற வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு மகள் அபிநயாவுக்கு மைக்கு சின்னத்துல வாக்களிங்க. மைக் இப்ப பேசிட்டு இருக்க அந்த மைக்கு சின்னத்துல வாக்களிங்க. வாக்கு என்ற பட்டியல் இரண்டாவது வரிசையில இருப்பா. ஐம்பது விழுக்காடு இருக்க பெண்கள். இது வரைக்கும் ஒரு கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கா?
கொடுக்காது. உங்கள் வீட்டு அண்ணன் நம்முடைய தமிழ்நாட்டின் தலைமகன் சீமான் தான் எம்பி தேர்தலா இருக்கட்டும், எம்எல்ஏ தேர்தலா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு கொடுத்துட்டு இருக்காரு. அத்தகைய பெண்கள் இந்த முறை சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த சீமானுக்கு பெண்கள் இந்த முறை வாய்ப்பு கொடுங்க. சீமானின் தங்கை, எங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை அபிநயாவுக்கு மைக்கு சின்னத்துல வாக்களிங்க, ஒளி வாங்கி சின்னத்துல வாக்களிங்க. வாக்கு எந்திர பட்டியல் இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ஒளி வாங்கி சின்னத்துல மைக்கு சின்னத்துல வாக்களிங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசம் என்று சொல்லக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கி சின்னத்துல மைக்கு சின்னத்துல போட்டியிடுது. மைக்கு சின்னத்துல போட்டியிடக்கூடிய உங்கள் வீட்டு மகள், உங்கள் செல்ல பிள்ளை அபிநயா அவர்கள் உங்கள் முன் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, கழகத்தின் ஆட்சிகளை கள்ளச்சாராயம் காவேரி ஆறு போல பெருக்கெடுத்து வருகிறது. காவிரி ஆறு வறண்டு போய்விட்டது, ஆனா கள்ளச்சாராய ஆறு பெருக்கெடுத்து பொங்கி வழிகிறது. இதற்காகத்தான் நீங்கள் அறுபது ஆண்டுகளாக மாத்தி மாத்தி திமுக ரெட்டல ரெட்டல திமுக மாமலரை வாக்களிச்சீங்களா? இந்த முறை மாற வேண்டும். கள்ளச்சாராயம் ஒழிக்கணும்னா உதயசூரியனை ஒழிக்கணும். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா மைக்கு சின்னத்துக்கு வாக்களிக்கணும். உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை அபிநயா உங்கள் முன் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாடு முழுக்க பூரண மதுவிலக்கை கொண்டு வர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம் மைக் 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 மைக்கு சின்னத்துல வாக்களிங்க. நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ் வாழ்வளிங்க. இங்க இருக்கக்கூடிய நீர்வளம், காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட இங்க இருக்கக்கூடிய குளம், ஏரி, கம்மாய், குட்டைகளை தூர்வாரி நிலத்தடி நீர்மட்டத்தை பெருக்கிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் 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 மைக். இதுவரைக்கும் இதுவரைக்கும் ரெட்டல உதயசூரியன், ரெட்டல உதயசூரியனே வாக்களிச்சீங்க. என்ன முன்னேற்றம் கண்டீங்க? என்ன முன்னேற்றம் கண்டீங்க? பெண்கள் இன்னைக்கு தட்டோட நடுத்தெருவுல நிக்கிறாங்க. இதுதான் வளர்ச்சியா? இதுதான் பெண்ணுரிமையா? நாம் தமிழர் கட்சியின் பெண்ணுரிமையை பாருங்க. வீட்டுல அடுப்படியில இருந்த பெண்களை இழுத்துட்டு வந்து அரசியல் களத்துல சமபங்கு வழங்கிய ஒரே கட்சி, இந்தியாவிலே பாலின சமத்துவத்தை செயல்படுத்திட்ட ஒரே கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அந்த செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கையாக உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை அபிநயா அவர்கள் மைக்கு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், பெண்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம் மைக் மைக் மைக். அம்மா பின்னாடி படிச்சு பாருங்க, உங்களுக்கு தமிழ் படிக்க தெரியும். உங்க வீட்டு அம்மாக்கு, அப்பாக்கு, தாத்தாக்கு, பாட்டிக்கு, மாமனுக்கு, மச்சானுக்கு எல்லாத்துக்கும் வாசிச்சு காட்டுங்க. இப்படிப்பட்ட ஆட்சிதான் வரணும்னு நினைக்கிறேன்ப்பா. இதுக்கு நாம் தமிழர் கட்சியின் அபிநயாக்கு வாக்களிங்க, நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் அவன் போடுறதுக்கு முன்னாலே ஒளி வாங்கி சின்னத்துல மைக்கு சின்னத்துல வாக்களிங்க. விக்கிரவாண்டி சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்கள் நாம் தமிழர்கள் என்று ஒருங்கு ஒருங்கிணைந்து அபிநயை வெல்ல வைத்தார்கள் என்கின்ற வரலாற்றை படிக்கட்டும். விக்கிரவாண்டி தொகுதியிலே தமிழர்கள் ஒரு புதிய வரலாற்றை படைத்தார்கள் என்கின்ற ஒரு தூய வரலாறு, புதிய வரலாறு எழுதப்பட்ட.
சரிங்க பாட்டி, இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு எலெக்ஷன் வருது இல்லையா? ஒரே ஒரு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. அது ஒரு நல்லவங்களா இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா பாட்டி? காசு கொடுக்கறவங்க நல்ல வேலை செய்வாங்க நம்புறீங்களா? ஏன் காசு கொடுக்குறாங்க? சரிங்க பாட்டி.